பரிநிர்வாண நிலை, பரிநிர்வாண நிலை. ஒவ்வொரு மனிதருக்கும் இது கடைசி கட்டம், நிர்வாண நிலை. பரிபூரண என்று சொல்வோம், அந்த நிலைதான் பரிநிர்வாண நிலை. இதை பற்றி சமணர்கள் சொல்வார்கள். இந்த உடல் நமக்கு சொந்தமில்லை, பிறந்துவிட்டோம், வாழ்ந்துவிட்டோம், பிறகு எதற்கு உனக்கு பந்தம், பற்று எதற்கு? உன் உடல் மேல் உனக்கு எதற்கு பற்று? இந்த உடலை இயக்குகின்ற இந்த உயிருக்கு எதற்கு பற்று? அதையெல்லாம் நீக்கி நீ எப்பொழுது அந்த பரிநிர்வாண நிலையை அடைய விரும்புகிறாயோ அதை உன்னை பக்குவப்படுத்திக்கொள் என்பதுதான் அது. அது எப்படி நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வது என்றால், நாம் உண்ணுகிறோம், 3 வேளையும் தவறாமல் உண்ணுகிறோம், அதை குறைத்துக்கொள். தண்ணீர் குடிக்கிறோம், அதை குறைத்துக்கொள். தவம் இருப்பதை ஏற்றுக்கொள். உன்னை நீ அறிவதே நீ ஏற்றுக்கொண்டதற்கான நிலை. ஆசையை துற. துறவி என்பதன் நோக்கமே பற்று, ஆசை என்பதையெல்லாம் நீக்குவதுதான். அந்த நிலைக்கு உன்னை நீ பக்குவப்படுத்தி கொண்டால் மெதுவாக மெல்ல மெல்ல அந்த நிலைக்கு நீ அடைந்து விடுவாய். ஒரு நாள் அந்த பரிநிர்வாண நிலையை நீ அடைந்து விடுவாய். அதுதான் சமணர்கள் சொல்வது. அதையே ஒரு பதிவாக இதை நான் வெளியிடுகிறேன்.